இன்று இந்த மத நல்லிணக்க நடைப்பயணத்தை செங்கல்பட்டு இந்த பகுதியிலிருந்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக தொடங்கியுள்ளோம். நாம் அனைவரும் அறிந்ததே, இந்த இந்திய திருநாட்டின் நீளத்தையும் அகலத்தையும் தன் கால்களால் அளந்தவர் நமது அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள். பாரத் ஜோடோ யாத்ரா என்கின்ற ஒற்றுமை பயணம் மூலமாக இந்தியாவை ஒரு அலசி பார்த்தவர், இந்திய மக்களுடைய ஒரு ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தியவர் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள். நடைப்பயணம் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதிதல்ல. இந்திய சுதந்திர வரலாற்றில் தலைவர் காந்தி அவர்கள், இந்த நாட்டின் தேச பிதா எனப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் இந்த இந்திய சுதந்திர வேள்வியை அவர் தொடங்கியதே நடைப்பயணத்தின் மூலம்தான். எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார்களோ அந்த தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டை மிகவும் நேசிக்கிறவர்களாக இருந்துள்ளார்கள். இந்த நாட்டிற்கு பெரும்பான்மையான தொண்டாற்றியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் காந்தி தேசம் இது. காந்தி வழியில் வந்தவர்கள் நாங்கள். காந்திய சித்தாந்தத்தை முன்னெடுத்த இந்த மத நல்லிணக்க ஒற்றுமை பயணத்தை இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக தொடங்கியுள்ளோம். எங்களது அருமை தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், போன ஞாயிற்றுக்கிழமை வட சென்னையிலிருந்து இந்த யாத்திரையை தொடங்கினார். இன்று மகளிர் காங்கிரஸ் ஒரு வாரத்திற்கு பிறகு மகளிர் காங்கிரஸ் இன்று செங்கல்பட்டிலிருந்து எங்களுடைய அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்களுடைய ஒப்புதலோடு, பிறகு எங்களுடைய மாவட்ட தலைவி வேல்விழி அவர்களின் ஏற்பாட்டில் இன்று இந்த ஒற்றுமை பயணத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம். இன்று நாட்டில் என்ன மாதிரியான சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்தே உள்ளோம். இந்த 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 பகுதியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ராகுல் காந்தி என்கிற ஒரு அன்பு தலைவர் இந்திய தேசத்தின் ஜனநாயகத்தை காப்பதற்காக கான்ஸ்டிடியூஷன் புக்கை கையில் எடுத்து இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பதற்காக, காந்தியத்தை காப்பதற்காக, இந்த காந்தி தேசத்தை காப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார். அந்த அந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாஜக என்னும் வெறுப்பு அரசியலை, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை முன்னிறுத்தி, கோட்சேவின் சித்தாந்தத்தை முன்னிறுத்தி கோட்சேவை பூஜிப்பவர்கள் நம் நாட்டில் வெறுப்பு அரசியலை, மதவாதத்தை தூண்டிக் கொண்டுள்ளார்கள். இதற்கான அவர்களுக்கு தக்க பாடத்தை தமிழ்நாட்டிலிருந்து நாம் கொடுத்து விட்டோம். நாற்பதுக்கும் நாற்பது என்று பாஜக ஒத்த தொகுதியில் கூட வெற்றி போட முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு ஒரு நல்லதொரு பாடம் கற்பித்துள்ளீர்கள். இன்று இந்த இந்திய தேசியத்தில் விலைவாசி உயர்வு, பிறகு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான வன்கொடுமை, சிறுபான்மையினர்களுக்கு எதிரான வன்கொடுமை என்று வன்கொடுமைகள் பாஜக அரசின் ஆட்சியின் கீழ் தலைவிரித்தாடுகிறது. இந்த வன்கொடுமை கொடுமைகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் இந்த நேட்டின் இந்த நாட்டின் சுதந்திரத்தை நேசிக்கக்கூடியவர்களாகிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒவ்வொரு தொண்டர்களும் எங்களது அன்பு தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களின் வழி வந்தவர்கள் நாங்கள், இந்திரா காந்தியின் வழி வந்தவர்கள் நாங்கள். இந்த தேசத்தை காப்பதற்காகவும் இந்த தேசத்தின் ஒற்றுமை உணர்வை பாதுகாப்பதற்காகவும் இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஒவ்வொரு சகோதரியும் ஒவ்வொரு சகோதரனும் தமிழ்நாடு முழுவதும் இந்த நடைப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய மாவட்ட தலைவிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்ய உள்ளார்கள். நான் மாவட்டத்தோறும் எழுபத்தெட்டு மாவட்டம் உள்ளது காங்கிரஸ் கட்சியின் அடிப்படையில், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கட்சியின் அடிப்படையில் எழுபத்தெட்டு மாவட்டத்திற்கும் நான் செல்ல இருக்கிறேன். இந்த யாத்திரையை, மத நல்லிணக்க யாத்திரையை, இந்த ஒற்றுமை யாத்திரையை, நல்லிணக்கத்தை, இந்த நாட்டில் அமைதி வேண்டி, இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்த நாட்டில் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கோட்சேவின் ஆட்சி ஒழிவதற்காக நாங்கள் இந்த காந்தி தேசத்தில் காந்திய வழியில் நடைப்பயணம் மேற்கொண்டு நம்முடைய மக்களை சென்று சந்திக்கவிருக்கின்றோம். இந்த இந்த பகுதியில் இந்த நடைப்பயணத்திற்கு பெரும் வாரியாக உதவி அளித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. எங்களுடன் சேர்ந்து நீங்கள் இந்த நடைப்பயணத்தை மேற்கொள்ளுங்கள். மேலும் எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் அந்த ஒரு விஷயத்தை அவர் என்ன சொல்ல விருப்பப்படுகிறார்கள், இந்த மக்களுக்காக அவர் என்ன ஒரு குறிப்பை கொடுக்க விருப்ப விருப்பப்பட்டு அவர் இத்தனை பெரிய குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு எளிமையான ஒரு வெள்ளை டிஷர்ட்டை அணிந்து கொண்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் இந்த சைடு நியாய யாத்ரா என்று, பாரத் ஜோடோ யாத்ரா என்று கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், அதிகப்படியாக பத்தாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அவர் நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த தேசத்தை எப்படி அவர் நேசிப்பவராக இருந்தார், இந்த மக்களை, நமது மக்களை எப்படி அவர் நேசிப்பவராக இருந்தார், நமது நியாயத்திற்காக பெண்களுக்கு நியாயம், விவசாயிகளுக்கு நியாயம், பட்டியல் இனத்தவர்களுக்கு நியாயம், சிறுபான்மையினருக்கு நியாயம், ஓபிசி இனத்தவருக்கு நியாயம் என்று அடிப்படை வசதிக்குள் கூட இல்லாத மக்களோடு மக்களாக ஒன்று சேர்ந்து அவர் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அப்படிப்பட்ட தலைவர்களை நடைப்பயணம் மேற்கொண்டு கொள்ளும் போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன், ஒவ்வொரு சகோதரிக்கும் அழைப்பு விடுக்கிறேன், ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன். எங்கெல்லாம் இந்த நடைப்பயணம் வருகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் சென்று அந்த நடைப்பயணத்தை வரவேற்று அதோடு ஒரு அங்கமாக நீங்களும் எங்களுடன் சேர்ந்து வாருங்கள், புரட்சி செய்வோம். இந்த இந்திய திருநாட்டில் நல்லாட்சி மலர நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம். இந்த நாட்டில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில் பாதி மக்கள் தொகை பெண்கள், எழுபது கோடி மக்கள் நாங்கள் பெண்களாக இருக்கிறோம். மோடி அவர்கள் அடிக்கடி சொல்கிறார், ஆதி ஆபாதி பூரா ஹக் என்று. அதாவது வந்து பாதி பெண்களாக இருக்கின்றீர்கள், அதனால் உங்களுக்கு உண்டான முழுமையான சுதந்திரத்தை நாங்கள் கொடுப்போம் என்கிறார். என்ன சுதந்திரத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்து விட்டீர்கள்? படிப்பறிவில் எங்களை முன்னேற்ற நீங்கள் ஏதாவது பாடுபட்டீர்களா? இந்த நாட்டில் வேலைவாய்ப்பின்மை இல்லாதவர்களுக்கு ஒரு ஒரு வருடத்தில் இரண்டு கோடி வேலைவாய்ப்பு என்றீர்கள். அப்படி அப்படி என்றால் நீங்கள் பத்தாண்டு காலம் ஆண்டுள்ளீர்கள். இருபது கோடி வேலைவாய்ப்பு எங்கே? எங்கள் பெண்களுக்கான முன்மாதிரியான வேலைவாய்ப்பு எங்கே? தொழிலில் முன்னேற்றம் எங்கே? எங்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் எங்கே? ஹிஜாப் அணிவதும் அணிவா அணியாததும் அவர்களுடைய சொந்த உரிமை. உரிமையை பறிக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் பெண்களை படிக்க விடுவதே இல்லை. ஏழாவது எட்டாவது தாண்டினால், ஏன் ஐந்தாவது தாண்டினாலே நீங்கள் அங்கு கல்யாணம் செய்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும். பெண் என்பவள் ஒரு உந்து சக்தி அல்ல. பெண் என்பவள் சுயமாக சிந்திக்கக்கூடியவள். நாங்கள் இந்த நாட்டை ஆண்டுள்ளோம். இந்திரா காந்தி அவர்களின் ஆட்சியை பற்றி யாரேனும் ஒரு வார்த்தை கூற முடியுமா? உலக அளவில் உலக அளவில் இந்தியா காந்தி இந்திரா காந்தி என்பது ஒரு பெரிய என்ற ஒரு பெயரே ஒரு பெரும் சக்தி. வருகின்ற நாட்களில் முப்பத்தி மூன்று சதவீதம் ரிசர்வேஷன் சட்டசபையிலும் பாராளுமன்றம் ராஜ்யசபா லோக்சபாவிலும் ஆறாயிரம் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறாயிரம் வாய்ப்பில் முப்பத்தி மூன்று சதவீதம் என்பது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பெண்கள் இன்று முப்பத்தி மூன்று சதவீதம் அன்னை சோனியா காந்திஜி அவர்களின் கனவுப்படி அந்த பார்லிமென்டில் மோடி அவர்கள் பொய் கூறியிருக்கக்கூடிய அந்த முப்பத்தி மூன்று சதவீதத்தை உண்மையாகவே அவர் அமல்படுத்தினால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பெண்கள் பாராளுமன்றத்தின் சட்டசபையும் நோக்கி செல்லும் அழகான காட்சியை நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். அழகு என்பது பெண்களிடம் அவள் தாயாக அழகாக இருக்கிறாள், அவள் மனைவியாக அழகாக இருக்கிறாள், அவள் மகளாக அழகாக இருக்கிறாள், அவள் சகோதரியாக இருக்கிறாள், அவள் தலைவியாக மிகவும் அழகாக இருக்கிறாள் என்பதை நீங்கள் பின்காலங்களில் வரலாற்றை நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அது அன்னை சோனியா காந்தி ஆகட்டும், அருமை தலைவி ஆஹ் எங்களுடைய இந்திரா காந்தி ஆகட்டும், இப்படி பெண்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்து அழகு பார்த்தவர்கள் நாங்கள். மீரா குமாரி ஆகட்டும், பிரதிபா பாட்டேல் ஆகட்டும், இந்த நாட்டிற்கு முதல் முதலில் பெண் சக்தியை முக்கியமாக முப்பத்தி மூன்று சதவீதம் பஞ்சாயத்து ராஜிலும் வார்டிலும் கொடுத்தவர் எங்களுடைய அன்பு தலைவர் ராஜீவ் காந்திஜி அவர்கள். இன்று அவருடைய நினைவிடமான ஸ்ரீபெரும்புதூரில் இருந்தும் நான் இன்று மாலை இந்த நடைப்பயணத்தை தொடங்க இருக்கின்றேன். ஆகையால் ராஜீவ் காந்தி அவர்களின் கனவு, அன்னை சோனியா காந்திஜி அவர்களின் கனவான இந்த முப்பத்தி மூன்று சதவீத ரிசர்வேஷனை பார்லிமெண்டில் அமல்படுத்திவிட்டேன் என்று எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற பாஜக அரசை கண்டித்து வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லியில் ஜந்தர் மந்தரில் எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவி அவர்கள் அல்கா லாம்பா அவர்களின் தலைமையில் ஒரு பெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸிலும் இருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்கவிருக்கின்றார்கள். வெகு விரைவில் இந்த நாட்டில் அன்னை சோனியா காந்தி அவர்களின் கனவு, ராகுல் காந்திஜி அவர்களின் கனவு நிறைவேறப் போகிறது. இந்த பாசிச பாஜக ஆட்சி, ஆர் எஸ் எஸ் ஆட்சி நீண்ட நெடுங்காலம் செல்லாத. R S S R S S கூற்று என்ன, பாஜகவின் கூற்று என்ன? தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகவின் தலைவர் மோடி அவர்கள் கூறுகிறார், நமது பாரத பிரதமர் அவர், ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் கூறுகிறார், காங்கிரஸ் இஸ்லாமியர்கள் முன்னால் முஜ்ரா நடனம் ஆடுகிறது என்று. முஜ்ரா நடனம் என்றால் தாசிகள் ஆடக்கூடிய நடனம். அப்படிப்பட்ட நடனம் ஒன்றும் ஆட வேண்டிய அவசியம் காங்கிரசுக்கு கிடையாது. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இயற்கையாகவே காங்கிரசுடன் ஒன்றியுள்ளார்கள். இப்போது பாஜக மட்டும்தான் நாயுடு மற்றும் நிதிஷ் அதிரே என்டிஏ எனக்கூடிய நிதிஷ் நாயுடு டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், நீங்கள் தான் பாஜக இப்போது தற்போது முஜ்ரா நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் பாஜக முன்னாடியோடைய. இந்த நாட்டில் இந்திய தேசம் சுதந்திரம் பெற்ற போதும், எங்களை பாகிஸ்தானுக்கு போக சொன்ன போதும் கூட நாங்கள் the choice is India என்று இந்திய தேசத்தை இந்திய தேசத்தை நேசித்து இந்த நாட்டில் வாழக்கூடியவர்கள், இந்த நாட்டில் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர்கள். ஆகையால் நீங்கள் எங்களை அவ்வளவு சீக்கிரமாக கடந்து செல்ல முடியாது. ஆர் எஸ் எஸ் வரலாறில் உண்டா எத்தனை பேர் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக இன்னுயிரை இழந்தார்கள் என்ற இஸ்லாமியர்களின் வரலாற்றில் உண்டு, சிறுபான்மையினரின் வரலாற்றில் உண்டு எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்று. காங்கிரசின் வரலாறில் உண்டு நாங்கள் எத்தனை பேர் எங்களுடைய நாட்டிற்காக எங்களுடைய மூதாதையர்களை இழந்திருக்கின்றோம் என்று. ஆர் எஸ் எஸ் உண்டா? எங்களுடைய சர்தார் பட்டேலை நீங்கள் திருடிக் கொள்வீர்கள். ஆர் எஸ் எஸ் தலைமையகமான நாக்பூரில் ஒரு நாளாவது நீங்கள் இந்த இந்திய தேசிய இந்த நமது நாட்டின் கொடியை நீங்கள் ஏற்றியுள்ளீர்களா? சுதந்திர தினத்து போதும் குடியரசு தினத்து போதும் என்றால் இல்லை. நீங்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் பெண்களை ஒழிக்கக்கூடிய சித்தாந்தம், பெண்களை இழிவாக பார்க்கக்கூடிய சித்தாந்தம். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் பெண்களை போக பொருளாக பார்க்கக்கூடிய சித்தாந்தம். உங்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தில் அரை ட்ரௌசர் போட்டுக்கொண்ட ஆண்கள் போகிறார்கள். அங்கு எங்கே என்றால் பெண்களுக்காக ஒரு இடம் உண்டா? ஆர் எஸ் எஸ் கூடாரத்தில் எங்காவது நாங்கள் பெண்களை பார்த்ததுண்டா? பெண்களுக்கு எதிராக இழிவு ஏற்பட்ட போது, மணிப்பூரே பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது ஸ்மிருதி இரானி பெண்கள் நலத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் என்ன பேசினார்? ராகுல் காந்தி என்னை பார்த்து கண்ணடித்தார் என்றார். ராகுல் காந்தி உங்களை பார்த்து கண்ணடிப்பதற்காக தான் பாராளுமன்றத்துக்கு வர வருகிறாரா? அதனால்தான் நீங்க அமேதியில் இருந்த பெரும் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு சாதாரண சிப்பாய் கே எல் சர்மா மூலமாக தோற்கடிக்கப்பட்டு நீங்கள் வீட்டில் வீட்டில் அமர அமர வைக்கப்பட்டுள்ளீர்கள். ஆகவே இனி வரும் காலம் காங்கிரசின் காலம், எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜியின் காலம், காங்கிரசின் ஒரு ஒரு சிப்பாயையும் இந்த நாட்டிற்காக இந்த நாட்டிற்காக தியாகங்கள் இழைக்கக்கூடிய காலம். வரும் காலங்களில் இன்னும் இரண்டு ஆண்டு காலம் கூட இந்த பாஜக அரசு தாங்காது. ஏன்னா நிதிஷ் நாயுடு நாயுடுவின் வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததே. வரக்கூடிய காலங்களில் வெகு விரைவாக எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் இந்த இந்திய நாட்டின் பிரதமர் ஆவார். நன்றி, வணக்கம்.